ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா வேளாங்கண்ணிக்கு வந்திருக்கோம். நான் ஏற்கனவே சொன்னேன், என்னோடய ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட் அவங்க ஃபேமிலி வீட்டுக்கு வந்திருக்கோம். அவங்க ஊர் வந்து திருவாரூர். அங்கேருந்து வந்து நாங்கள் வேளாங்கண்ணிக்கு இன்றைக்கி கிளம்ப போகிறோம். வேளாங்கண்ணிக்கு எப்படி போனோம் அப்படின்னா பஸ்ஸில் தான் போனோம். சரி, அதுக்கப்புறம் காலையிலே வந்து 11 o'clock கிளம்பி வந்தோம். இங்கே வரதுக்கு ஒரு 1 hour ஆயிடுச்சு, 45 minutes ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து சரி மதிய சாப்பாடை நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு ஹோட்டலில் பக்கத்தில் வந்து ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டோம். இங்கே பிளேஸ் இல்லாதனால அந்த பக்கம் சரண்யா பசங்களாம் உட்காந்துருக்காங்க. மது, அதுக்கப்புறம் நான், அப்புறம் பிரபா அண்ணா, ஹஸ்பண்ட் எல்லாருமே இந்த பக்கம் உட்காந்து சாப்பிட்டோம். நிறைய கடை போட்டிருந்தாங்க. அதே மாதிரி பார்க்குறக்கே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த டைம் இப்போ தான் நாங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து வேளாங்கண்ணிக்கு வரோம். ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருந்தது. நல்லா பார்க்குறக்கே வந்து நல்லா பீஸ்ஃபுல்லாகவும் நல்லா அமைதியாகவும் இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. நல்லாவே என்ஜாய் பண்ணோம். ஆனால் மதிய டைம் நாங்கள் வந்த டைம் தான் கொஞ்சம் தப்பான டைம் ஆகிடுச்சு. வீட்டிலேருந்து ஒரு 11 o'clock கிளம்புனது ஒரு 3 மணிக்கு அப்புறம் கிளம்புனா ஈஸியாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். 1 hour தான் ட்ராவல். ஆனால் நிறைய பேர் வந்து இங்கே வந்தவங்க எல்லாமே வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு நல்லா பிளேஸ்லாம் வந்து நல்லாவே இருந்தது. ஃபேன் எல்லா இடத்துலையுமே ஃபேன் மேக்ஸிமம் இருந்தது. அப்புறம் வந்து உட்கார்றதுக்கு மரத்தடிலாம் நிறைய இருந்தது. நிறைய பேர் அங்கே ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் வந்து கோயிலுக்கு போனாங்க. நாங்களும் வந்து அதே மாதிரி 3:30 4 o'clockலாம் அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து மாதாவை வந்து நாங்கள் சாமி கும்பிட்றதுக்காக வந்தோம். நிறைய பேர் வந்து ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டாங்க. நாங்களும் வந்து உள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டு உள்ளே வந்து ஃபோன் அலோடு இல்லை அப்படின்னாங்க. அப்புறம் சாமியை கும்பிட்டுட்டு வெளியில் வந்து நாங்களும் கொஞ்சம் ஒரு சில ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு அப்புறம் வந்து கடையெல்லாம் பார்த்துட்டு எல்லாருமே வந்து பீச்சில் வந்து குளிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க. அதனால எல்லாருமே பீச்சில் வந்து குளிக்க ஆரம்பித்தாங்க. நானும் சரண்யா வந்து குளிக்கலை. மற்றபடி குட்டி பசங்க அப்புறம் அண்ணா எல்லாருமே வந்து குளித்தாங்க. ஹஸ்பண்ட் எல்லாருமே. ரொம்பவே கூட்டமாக இருந்துச்சு. இப்போ வெக்கேஷன் லீவ் வேறையா, அதனால வந்து ரொம்பவே வந்து கூட்டமாகவே இருந்துச்சு. பசங்க வந்து ரொம்பவே என்ஜாய் பண்ணாங்க. வீட்டுக்குள்ளேயே இருக்கிறனால பசங்களுக்கு வந்து திருவாரூர் எங்கள் ஊருக்கு போயிட்டு வந்தது, வேளாங்கண்ணிக்கு வந்தது, அப்புறம் பீச்சில் வந்து விளாண்டது எல்லாமே வந்து ஒரு மெமரபுளாக இருந்தது. ரொம்பவே ஹாப்பியாக என்ஜாய் பண்ணோம். அப்புறம் ஐஸ்கிரீம், அப்புறம் வந்து மாங்காய்லாம் வாங்கி சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் திங்ஸ் வாங்கிட்டு நிறைய கடையும் வச்சுருந்தாங்க. நிறைய திங்ஸ் அப்புறம் வந்து வாங்கிட்டு வீட்டுக்கு சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஈவினிங் ஒரு 5:30 6 o'clock வந்து கிளம்பிட்டோம். மெழுகுவர்த்திலாம் பார்க்குறதுக்கு ரொம்பவே வந்து பெருசு பெருசாக இருந்தது. அதே மாதிரி சாமியை வந்து மாதாவை பார்க்குறதுக்காக ஒரு சில டைம் வச்சுருக்காங்க. ஈவினிங் வந்து நாங்கள் பார்க்கும்போது கொஞ்சம் நேரம் வந்து ஃபுல்லாக இந்த கேட்லாம் க்ளோஸ் பண்ணி தான் வச்சுருந்தாங்க. ஈவினிங் வந்து தேரோட்டம் நடந்துச்சு. அது வந்து நாங்கள் உள்ளே போய் பார்க்க முடியல, வெளியில் லைவாக வச்சுருந்தாங்க. அப்புறம் முட்டி மாதா ஒன் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம வேண்டினது நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நிறைய பேர் வந்து வேண்டிக்கிட்டு அந்த சாமி தரிசனம் செஞ்சதை வந்து நல்லா இருந்தது. இது வந்து எங்களுக்கு வந்து புது என்ஜாய்மெண்ட்டாகவும் இருந்துச்சு. அதே மாதிரி வந்து மாதாவை எங்களை தரிசனம் பண்ணுற மாதிரியும் இருந்துச்சு. நல்லா என்ஜாய் பண்ணிட்டு அப்புறம் வந்து நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் எங்கே போனோம் அப்படின்னா பிரபானாவோட ஃப்ரெண்டு அவங்க வந்து பக்கத்தில் வேளாங்கண்ணியில் இருக்காங்க. அந்த அண்ணா வந்து கூப்பிட்டுட்டு அடுத்தது அவங்க வீடு நாங்கள் போனோம். ஏசப்பா வந்து நல்லா பெருசாக வந்து ஒரு சிலை இருந்துச்சு. அதையும் பார்க்குறதுக்கு நல்லா பீஸ்ஃபுல்லாகவும் அமைதியாகவும் இருந்துச்சு. இதில் நிறைய கிளிப்ஸ் ஆட் எடுத்திருந்தோம். அந்த கிளிப்ஸையும் வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கேன். ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருந்துச்சுங்க. ஈவினிங் அப்புறம் வேளாங்கண்ணிக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து பசங்க கூட நல்லா என்ஜாய் பண்ணோம். சாப்பிட்டது எல்லாமே வந்து வேளாங்கண்ணியில் தான் நைட்டு அவங்க சமைச்சு வச்சுருந்தாங்க. ஃபேமிலியோட நல்லா என்ஜாய் பண்ணோம். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அடுத்தடுத்த வீடியோவில் இங்கே என்ன நடந்துச்சு வேளாங்கண்ணிங்கிறது நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதோட இந்த வீடியோ முடிச்சு நெக்ஸ்ட் வீடியோ உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பை பை ஃப்ரெண்ட்ஸ்.